السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ثلاثة أوقات لا يصح فيها شيء من الفرائل والواجبات التي لزمت في الذمة قبل دخولها. இன்றைய ஃபிக்ஹ் சட்டத்தொடரிலே வணக்க வழிபாடுகள் அது சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் இடம்பெறுகின்றன. உலக வாழ்க்கையிலே எல்லாவற்றுக்கும் வரம்புகள் இருக்கின்றன, கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அதன் பிரகாரம் நாம் வாழும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். ஒரு தொழில் செய்கின்றோம் என்றால் அதற்கென்று சில வரம்புகள், சில நியதிகள் இருக்கும். அதை நாம் நல்ல முறையிலே கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக எதுவானாலும் சரி. அதே போன்றுதான் வணக்க வழிபாடுகளிலே சில சட்டத்திட்டங்கள், வரம்புகள் இருக்கின்றன. அதை நாம் பேணுகிற போது அந்த வணக்க வழிபாடுகள் கபூலாகி நம்முடைய வாழ்க்கையிலே அதனுடைய நன்மைகள் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். மார்க்க ரீதியாக அந்த சட்டத்திட்டங்கள் நமக்கு தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஆயாத் அஹாதிஸ் ஒளியிலே அந்த சட்டத்திட்டங்கள் நமக்கு இயற்றப்பட்டிருக்கிறது. அதில் சில முக்கிய சட்டங்கள் இன்றைக்கு ஃபிக்ஹ் பாடத்தில் இடம் வருகிறது. தினமும் 3 நேரங்களிலே நாம் ஃபர்ல் வாஜிப் தொழுகைகளை நிறைவேற்றுவது கூடாது, தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம் அறிந்த விஷயமாக இருக்கலாம், ஆனால் நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அந்த 3 நேரங்கள் எந்த நேரம்? சூரியன் உதிக்கிற நேரம், அது உயர்கிற வரை. நம்பர் 2, சூரியன் உச்சிக்கு வந்துவிட்ட நேரம், அது மேற்கு நோக்கி சாய்கின்ற வரை. நம்பர் 3, சூரியன் மஞ்சளிக்கின்ற நேரம், அது மறைகின்ற வரை. இந்த 3 நேரங்கள், இந்த 3 நேரங்கள் அல்லாஹுக்கு தான் அதனுடைய ஹிக்மத்து தெரியும். எதனால் இந்த 3 நேரங்களில் தொழுகையை தவிர்க்கும்படி எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதற்கான காரண காரியங்கள், தத்துவங்கள் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும். ஆனால் நாம் இதை கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக அதில் ஒரு ஹிக்மத்தாக சொல்வார்கள், நாம் அல்லாஹ் ஒருவனையே வணங்குகிறோம், நம்முடைய வணக்க வழிபாட்டில் எந்த ஒரு ஷிர்க்கும் வந்துவிடாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற நேரங்களெல்லாம் சூரிய நமஸ்காரம் பண்ணுகிற ஒரு நேரம். எனவே அவர்களோடு நம்முடைய வணக்க வழிபாடுகள் இணைந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி தவிர்க்கும்படி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார். சூரியனை படைத்தவன் அல்லாஹ், படைத்தவனை வணங்குவதா படைப்பை வணங்குவதா? உலகத்தில் எத்தனையோ படைப்புகள் இருக்கின்றன. அந்த படைப்புகளை மக்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் படைப்புகளை படைத்தவனை மறந்து போகிறார்களே.
இஸ்லாமியர்களுடைய கோட்பாடு என்னவென்று கேட்டால் படைத்தவனை வணங்க வேண்டும் என்பதுதான். படைப்புகள் இருக்கிறதே இன்று இருக்கும், நாளை சென்றுவிடும், அழிந்துவிடும். அழிகின்ற ஒன்றை நாம் எப்படி வணங்குவது, வழிபடுவது? எனவே தான் சூரியனை நாம் நமஸ்கரிக்கக்கூடாது. சூரியனை படைத்தவனை நாம் வணங்குகிறோம், படைப்பாளனைத்தான் வணங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த மூன்று சமயங்களிலே வணக்க வழிபாடு தவிர்க்கும்படி நமக்கு எடுத்துரைக்கப்படும். சூரியன் உதிக்கிற போது அது உயர்கிற வரை, சூரியன் உச்சிக்கு வருகிற போது அது மேற்கு நோக்கி சாய்கிற வரை, மாலை நேரத்திலே சூரியன் மஞ்சனிக்கிற போது அது மறைகிற வரை என்கிற அந்த மூன்று வேளைகள். எதிர்பாராமல் அந்த நேரத்தில் ஜனாசா வந்துவிட்டால் ஜனாசா தொழுகை நாம் நிறைவேற்றலாம். வயசிபு அதாவுமா வஜப ஃபீஹா மஅல் கராஹா. இருந்தபோதும் கூட அந்த நேரம் கொஞ்சம் மாறுகின்ற வரை முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது முன்கூட்டியே ஜனாசாவை கொண்டு வந்து விட வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. சூரியன் அஸ்தமிக்கின்ற சந்தர்ப்பத்திலே உச்சிக்கு வந்த நேரத்திலே ஜனாசாக்களை கொண்டு வராமல் சற்று முன்கூட்டியே கொண்டு வந்து விட்டால் நல்லது, அதில் கராகியத்து ஏற்படுகிறது என்று நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கு ஜனாசத்தின் ஹதரத். அதே போன்று நாம் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறோம், சஜ்தாவுடைய ஆயத்து வந்துவிட்டால் அந்த நேரத்திலேயும் கூட அந்த சஜ்தாவை தவிர்த்து விட்டு பின்பு அந்த நேரம் மாறியதற்கு பின்பு சஜ்தா செய்யலாம், எந்த குற்றமும் இல்லை. குர்ஆன் ஷரீஃப் நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம், சூரியன் அஸ்தமிக்கின்ற ஒரு நேரம், அந்த அஸ்தமன நேரத்தில் அந்த சஜ்தா என்பதும் அது ஒரு இபாதத்து தானே. எனவே அந்த நேரத்தில் நாம் சஜ்தா செய்யாமல் சற்று நேரம் கடந்து நாம் சஜ்தா செய்வதில் எந்த தவறும் இல்லை. எனவே அவ்வாறு நாம் செய்து கொள்ள வேண்டும். ஒருவர் அசர் தொழுகை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார், நிறைவேற்றி கொண்டிருக்கிற போது சூரிய அஸ்தமனம் ஏற்படுகிறது, மஞ்சனிக்கிறது, சூரியன் மஞ்சனிக்கிறது. அந்த நேரத்தில் அந்த தொழுகையை அவர் என்ன செய்வது? இயன்ற மட்டும் கடைசி நேரத்திலே நாம் தொழுகையை தொடங்கக்கூடாது, அதற்கு முன்னாலே நாம் தொழுகை பூர்த்தி செய்துவிட வேண்டும். ஆனால் ஒருவர் ஏதோ அவசர ஜோலியிலே அவசர வேலையிலே இருந்த காரணத்தினாலே சற்று தாமதமாக அசர் தொழுகை நிறைவேற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டு விட்டது. தொழுது கொண்டிருக்கிற நேரத்திலே சூரிய அஸ்தமனம் ஏற்படுமானால் அது பிரச்சனை இல்லை, தொழுகை கூடிவிடும். ஆனால் அதில் கராகத்து தான் இருக்கிறது, ஆனால் தொழுகை கூடிவிடும். எனவே நாம் இந்த முக்கியமான இந்த மூணு நேரங்களை நாம் கவனத்தில் வைத்து கொண்டு தான் செயல்பட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக ஒருவர் ஒரு வணக்கத்தை நேர்ச்சை செய்தார், எனக்கு இன்ன தேவை நிறைவேறுமானால் 4 ரக்கா தொழுகிறேன் அல்லது 8 ரக்கா தொழுகிறேன் நேர்ச்சை செய்திருந்தார் என்றால் இந்த மூன்று நேரங்களை தவிர்த்து விட வேண்டும். காரணம், நேர்ச்சை நிறைவேற்றுவதற்கு பரக்கத்தான நேரம் இருக்கிறது. இந்த மூன்று நேரங்களில் தான் தொழுக வேண்டும் என்கின்ற ஒரு அவசியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் புனித மக்காவிலே ஹரமிலே தவாப் செய்வார்கள் மக்கள்.
தவாப் செய்து முடிக்கிற போது சூரியன் அஸ்தமிக்கின்ற நேரம் வரும், அந்த நேரத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அங்கே போதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக தவாஃபுடைய 2 ரக்காத், அது நஃபிலாக இருக்கலாம் அல்லது வாஜிபாக இருக்கலாம், நிறைவேற்ற வேண்டுமா என்கிற அவசியம் இல்லை. மக்ரிப் நமாஸை நிறைவேற்றிவிட்டு நீங்கள் தவாஃப் 2 ரக்காத் தொழுங்கள் என்று அங்கே போதனைகள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கும். அதே போன்றுதான் அடுத்த சில முக்கியமான விஷயங்கள், ஃபஜ்ருடைய நேரம் வந்துவிட்டால் நஃபில்களை நாம் தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமான ஒன்று, ஃபஜ்ருடைய நேரம் வருவதற்கு முன்னால் நாம் தஹஜ்ஜத் தொழுகிறோம், பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபஜ்ருடைய நேரம் துலு ஃபஜ்ர் ஏற்பட்டதற்கு பின்னாலே நஃபில்களை தவிர்க்க வேண்டும். மக்ரூஹாக இருக்கிறது, சுன்னத்து மட்டும் நாம் தொழலாம். சுபுகனுடைய அந்த சுன்னத் எதற்காக இவ்வாறு சொல்லப்படுகிறது என்று கேட்டால், நீங்கள் நஃபில்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் ஃபர்லிலே உங்களுக்கு சடைவு ஏற்பட்டு விடலாம். ஃபஜ்ருடைய அந்த ஃபர்ல் இருக்கிறதே கூடிய மற்றும் சற்று கூடுதலான நேரம் ஒதுக்கி தொழுவது சால சிறப்பு என்று நம்முடைய ஃபிக்கு கிதாபுகளிலே அஹாதிஸ் ஆயாத் ஒளியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் அந்த ஃபஜ்ருடைய ஃபர்லுக்கு முன்னாலே நஃபிலே நாம் ஈடுபட்டு விட்டோம் என்றால் ஃபஜ்ருடைய அந்த சுபுஹு நாம் உற்சாகமாக தொழ முடியாமல் நிலைமை ஏற்பட்டுவிடும் என்பதற்காக வேண்டி நஃபில்களை தவிர்க்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னாலும் கூட நஃபில்ல ஈடுபடக்கூடாது. பாத சலாத்தி யுக்ரஹு தனஃபுலு பாத தொழுவில் ஃபஜ்ரி பி அக்ஸர மின் சுன்னத்திஹி பாத சலாத்தி. நஃபில்களில் தான் நஃபில்கள் தொழுக வேண்டிய நிலை ஏற்படும். ஃபர்லு வாஜிப் அல்லாத தொழுகையெல்லாம் நஃபில்கள். நீங்கள் சூரிய உதயத்திற்கு பின்னாலே தொழுது கொள்ளலாம். ஃபர்லுக்கு பின்னாலே தொழாமல், சூரியன் உதிக்கிற போது தொழாமல் சூரிய உதயத்திற்கு பின்னாலே தொழுது கொள்ளலாம். அதே போன்றுதான் அசருடைய தொழுகைக்கு பின்பும், அதே போன்றுதான் மக்ரிபுடைய தொழுகைக்கு முன்பும் நஃபில்களை தவிர்க்க வேண்டும். அன்று கூட ஒரு நண்பர் தொழுது கொண்டிருந்தார்கள், மகரிபுக்கு பாங்கு சொல்கிற நேரத்திலே தொழுது கொண்டிருந்தார். அது ஃபர்லாக இருந்தால் பரவாயில்லை, ஆனால் நஃபில்கள் தொழுவதை நாம் தவிர்க்க வேண்டும். அதே போன்றுதான் ஹத்தீப் குத்துபாவில் ஏறிவிட்டார் என்றால் தொழுகையை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏதாவது தொழ வேண்டும் என்று விரும்பினால், ஏன்னால் குத்துபா என்பது அது ஒரு இபாதத், அது இபாதத்தினுடைய ஸ்தானத்தில் இருக்கிறது, அதில் நாம் முழுமையாக ஈடுபட வேண்டியிருக்கிறது. இமாம் ஹத்தீப் மெம்பரில் ஏறிவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள், அவருடைய குத்துபாவை நீங்கள் செவிமடுத்து கேளுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பகிர்ந்திருக்கிற காரணத்தினாலே அந்த நேரத்திலே நாம் நஃபில் சுன்னத்துகளில் ஈடுபடக்கூடாது. அதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அதே போன்றுதான் இகாமத், ஃபஜ்ருக்கு இகாமத்து சொல்லிவிட்டால் இகாமத்து சொன்ன நேரத்தில் நாம் அந்த சுன்னத்து தொழுகலாமா என்றால் தொழுகலாம். இந்த இகாமத்து இல்லா சுன்னத்தல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய சுன்னத் தொழுகலாமே தவிர வேறு எந்த வணக்க வழிபாடுகளும் ஈடுபடக்கூடாது. ஃபஜ்ருடைய சுன்னத்து நாம் ஏன் தொழுகிறோம் என்றால், அதற்கு பின்னால் அந்த சுன்னத்து விடுபட்டு விடக்கூடாது. மட்டுமல்லாமல் அதற்கு மட்டும் பர்மிஷன் இருக்கிறது. காரணம், அந்த ஃபர்லிலே நாம் இணைந்து கொள்ள முடியும், ஜமாத்தோடு இணைந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குமானால் சுன்னத்தை தொழுதுவிட்டு நாம் ஃபஜ்ரில் ஜமாத்திலே ஜாயின் பண்ணுவதற்கு நம்முடைய மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. ஆனால் அந்த சுன்னத்தை அப்படி பகிரங்கமாக தொழ வேண்டிய அவசியமில்லை. ஒரு பக்கமாக நின்று அந்த சுன்னத்தின் ரெண்டு ரக்காத் மிகச் சுருக்கமாக குல்யா அய்யுஹல் காஃபிரூன் குல்வல்லா போன்ற சிறிய சூறாக்களை ஓதி நாம் தொழுகை நிறைவேற்றுவது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அதே போல் ஈது தொழுகை நாளிலே, ஈதுல் ஃபித்தர் ஈதுல் அல்ஹாவிலே ஈது தொழுகைக்கு முன்னேயோ பின்னேயோ நஃபில்கள் கிடையாது, நஃபில்கள் கிடையாது. வ கபலல் ஈதி வலவு ஃபில் மன்சில், வீட்டிலையும் தொழுக வேண்டியதில்லை. வ பாதஹு ஃபில் மஸ்ஜித், இது தொழுகைக்கு பின்னாலே பள்ளிவாசலில் நஃபில் தொழுக வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ஈத் அன்றைக்கு ஈது தொழுகை தான் முக்கியம். அதற்கு பின்பு ஈது பெருநாளில் செய்ய வேண்டிய பணிகளில் நாம் ஈடுபடலாம். அது மட்டுமல்ல, அரஃபா இது ஹாஜிகளுக்கான ஒரு விஷயம். அரஃபாவிலே லொஹர் அசரை ஜம்மு செய்வார்கள், முஸ்தலிஃபாவிலே மக்ரிப் இஷாவை ஜம்மு செய்வார். அதாவது லொஹர் 2 ரக்காத், அசர் 2 ரக்காத், இப்படி ஜம்முடைய நிய்யத்தோடு தொழுவது, நடுவிலே நஃபில் தொழுகக்கூடாது. காரணம், ஜம் என்றாலே இணைத்து தொழுவது, மத்தியிலே நஃபில், இது ஹாஜிகளுக்கான ஒரு விஷயம். அதே போல் முஸ்தலிஃபாவிலே முஸ்தலிஃபா சென்று மக்ரிபையும் இஷாவையும் ஜம்மு செய்வார்கள். அப்படி ஜம்மு செய்கிறது மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் நடுவிலே நஃபிலே ஈடுபடக்கூடாது. அடுத்து மக்தூபான ஃபர்லான தொழுகைக்கு டைம் டைட்டாகிவிட்டால் அந்த நேரத்தில் போய் நஃபில் தொழுகக்கூடாது. உதாரணமாக லோகர் நாம் பாங்கு சொல்லுகின்றோம், ஒரு 4:45க்கு 4:50க்கு நாம் அசருக்கான பாங்கு சொல்லுகிறோம் என்றால் இன்னும் 5-10 நிமிடங்கள் தான் லொஹருக்கான நேரம் இருக்கிறது என்றால் அந்த லொஹர் தொழுகைத்தான் நிறைவேற்ற வேண்டுமே தவிர ஃபர்லான தொழுகை நிறைவேற்ற வேண்டிய அந்த நேரத்திலே நாம் நஃபில்களை, காரணம் ஃபர்லு தானே மிக முக்கியமான ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு முதாஃபாத்தில் அஹ்பசைனி, அதாவது மலஜலத்தை கட்டுப்படுத்தி கொண்டும் தொழக்கூடாது. ஒருவருக்கு அவசர அவசரமாக அவர் சிறுநீர் கழிக்க வேண்டிய, மலம் கழிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுமானால் அதை முடித்து கொண்டு தான் அவர் வணக்கத்தில் ஈடுபட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த வணக்கத்தில் லயித்து நாம் செய்ய முடியாது. அடுத்து வீட்டில் நாம் தொழுக போகிறோம், உணவு ரெடியாக இருக்கிறது, உணவின் பக்கம் நம்முடைய கவனம் திரும்பி இருக்கிறது, பசியாக இருக்கிறது, நல்ல சுவையான உணவுகள் தயாரித்திருக்கிறார்கள், கவனமெல்லாம் அந்த சுவையான உணவை உண்பதிலே இருக்கிறது என்றால் முதலில் உணவை உண்டுவிட்டு அதற்கு பின்புதான் வணக்கத்தில் ஈடுபட வேண்டும். இல்லாவிட்டால் வணக்கத்தில் ஈடுபட்டாலும் உணவின் பக்கம்தான் நம்முடைய கவனம் இருக்கும். ஹுதூரி தாமின் தத்தூப்பு நப்சு, கடைசியாக சொல்கிறார்கள், எந்த ஒன்றும் நம்முடைய கவனத்தை திருப்புகின்ற அந்த இடத்தில் நாம் தொழுகையில் ஈடுபடக்கூடாது. நம்முடைய ஹுஷூ ஹுதூர், நம்முடைய இரையச்சத்தை பாதிக்கணும். ஒரு இடத்துல மிகவும் சத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அந்த இடத்துல நாம் தொழக்கூடாது. வீட்டில் நாம் தொழுதாலும் கூட ரெக்கார்ட் போட்டு கொண்டிருக்கிறார்கள், நாம் தொழக்கூடாது. அந்த இடத்தை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லது எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விட்டு தொழ. நம்முடைய ஹுஷூ ஹுதூர், நம்முடைய இரையச்சத்தை மாற்றுகின்ற, இறையச்சத்தை கெடுக்குகின்ற அந்த சூழலிலே நம்முடைய வணக்கத்தை தவிர்த்து கொள்ளுமாறு இன்றைய பாடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், கூமூலில்லாஹி கானித்தீன், அல்லாஹுக்கு நீங்கள் அடிபணிந்தவர்களாக வழிபட்டவர்களாக மன அமைதியோடு தொழுங்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறானே, அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து நம்முடைய இமாமார்கள் இந்த சட்டத்திட்டங்களை வகுத்து தந்திருக்கிறார்கள். வாழ்க்கையிலே கடைபிடிப்போம், வெற்றி பெறும். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிதாவன் ரப்பில் ஆலமீன்.